அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن أبي سعد وجابر رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم الغيبة أشد من الزنا. قالوا يا رسول الله وكيف الغيبة أشد من الزنا؟ قال إن رجل لا يزني فيتوب الله عليه وإن صاحب غيبتي لا يغفر له حتى يغفرها له صاحبه. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் கீபத்து புறம் பேசுவது என்பது அஷத்து மின ஜினா, ஜினாவை செய்வதை விட, விபச்சாரம் செய்வதை விட கடுமையானது. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நபியே, இறை தூதரே, கைஃப எப்படி கீபத்து புறம் பேசுவது என்பது அஷத்து மின ஜினா, விபச்சாரம் செய்வதை விட எப்படி கடுமையா இருக்கும்னு கேக்குறாங்க. கால ரசூல்லா சொல்றாங்க, இன்ன ரஜுல நிச்சயமா ஒரு மனிதன் இருக்கிறான், லயசினி அவன் என்ன பண்ணிட்டான், விபச்சாரம் செஞ்சுட்டான், ஃபயதூபு விபச்சாரம் செஞ்சுட்டு அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டான், ஃபயதூபுல்லாஹு அலைஹி அல்லாஹும் அந்த நபருக்கு பாவ மன்னிப்பு தந்துடுறான். வைன்ன சாஹிபுல் கீபத்தி, ஆனா புறம் பேசினா தெரியுமா, அந்த புறம் பேசக்கூடிய நபர் இருக்கானே, லா யுக்ஃபரு லஹு அவனுக்கு மன்னிக்கப்படாது, ஹத்தா எதுவரைனா யக்ஃபிரஹா லஹு சாஹிபுஹு, யார புறம் பேசினா அவன் அந்த நபர் புறம் பேசுற நபரை மன்னிக்கும் வரை அல்லாஹ் அந்த நபரை மன்னிக்க மாட்டான். உதாரணமா சொல்லணும்னா ஒரு ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் என்ன பண்றாரு, இவன் முன்னாடி இருக்கும்போது இவனை பத்தி நல்லதா பேசிட்டு பின்னாடி போய் இவனை பத்தி தப்பா பேசுறாரு. புறம் பேசுற மாதிரி ஆயிடுச்சா? ஆனா இவருக்கு அதுக்கு இந்த விஷயம் வந்துருச்சு. சரி, இவர் நம்மள புறம் பேசுறான்னு சொல்லி இவருக்கு அதுக்கு இந்த விஷயம் வந்துருச்சு.
எப்ப தெரியுமா இந்த நபர் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான்? இந்த நபர் யார பத்தி புறம் பேசினாங்களோ அந்த நபர் இவருடைய நண்பனை மன்னிக்காத வரை அல்லாஹ் தஆலா அந்த நண்பரை மன்னிக்க மாட்டான். ஆனா ஒரு நபர் விபச்சாரம் செய்யறான், விபச்சாரம் செஞ்சுட்டு அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் தஆலா பாவம் மன்னிச்சிருவான், அந்த மனிதனை மன்னிச்சிருவான். இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, அல் கீபத்து அஷத்து மின ஜினா, புறம் பேசுவது என்பது விபச்சாரம் செய்வதை விட கடுமையானதுன்னாங்க. அப்ப ரெண்டுத்திலையும் நம்ம பாதுகாப்பு தேடணும் அல்லாஹ்ட்ட. ஆனா அதுலயே மிகவும் முக்கியமாக, ஏன்னா ஜினா விபச்சாரம் செஞ்சு அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கிடைச்சிருது. ஆனா எப்ப ஒரு நபர் கீபத்து அதாவது புறம் பேசுறானோ அவனுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்க மாட்டேங்குது. அப்ப நம்ம என்ன பண்ணும், அந்த புறம் பேசுறதை விட்டு அல்லாஹ் தான் நம்மளை ஃபர்ஸ்ட் பாதுகாக்கணும். நம்ம எந்த அளவுக்கு பேணுதலா இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு மத்தவனை பத்தி பின்னாடி போய் அவனை போய் தவறா பேசாம அவன்கிட்ட இல்லாத விஷயத்த பேசாம அல்லாஹ் தஆலா நம்மளை காப்பாத்தணும். ஆக நாம் கேட்ட ஹதீஸின் படி நல்ல எப்பொழுதும் நல்ல முறையாக பேசக்கூடிய பாக்கியத்தை, மற்ற சகோதரன் பத்தி தீய விஷயத்தை பேசுவதை விட்டு அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. வாஹிரதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Yeah.